நாங்க வந்து எப்பவுமே கேக்கை தான் அடுக்கடுக்கா செஞ்சு நீங்க பாத்திருப்பீங்க. பட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ப்ரௌனிவே அடுக்கடுக்கா செய்ய போறாங்க. என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா 2 கிலோல Slab Brownie ஆர்டர் கொடுத்திருந்தாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா 3 இல்லைன்னா 4 அடுக்கா செஞ்சு கொடுங்கண்ணா, அப்படியே டெக்கரேஷன்லாம் போட்டு பக்காவா பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. 2 கிலோ ப்ரௌனி ரெடி பண்ணிட்டு அதை நாலா கட் பண்ணியாச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பேஸை வச்சு அது மேல வந்து பாத்தீங்கன்னா சாக்லேட் கணச்சு நிறைய ஊத்தி விட்டுட்டு அதை டெக்கரேட் பண்ணிட்டு அதுக்கு மேல ஒரு பேஸ், இது மாதிரி அடுக்கடுக்கா வச்சு சாக்லேட் கணச்சில ஊத்தி அழகா டெக்கரேட் பண்ணியாச்சுங்க. அது மட்டும் இல்ல, எங்க கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா உங்களால எந்த அளவுக்கு டெக்கரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாலு அடுக்கா ரெடி பண்ணிட்டு சாக்லேட் கனாச்சு ஊத்திட்டு மேல நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு மேல அங்கங்க ஃபாக்ஸ் பால் வச்சு விட்டுட்டு அப்படியே அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா சுகர் பால்ஸ் தூவி விட்டாச்சுங்க. ஃபைனலா கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா, எங்களுக்கு ஒரு கிளி ஒன்று வேணும்னா அப்படியே மேல வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதையுமே பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வச்சாச்சுங்க அழகா. அவங்க குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து பாத்தீங்கன்னா 1 நம்பர் டாப்பரையும் வச்சு விட்டாச்சு. கூடவே ஹாப்பி பர்த்டே டாப்பரையும் வச்சு விட்டாச்சு. சூப்பரா டெக்கரேட் பண்ணி எடுத்தாச்சுங்க. குழந்தையோட நேமையுமே பிளேஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ப்ரௌனிஸ் வந்து பாத்தீங்கன்னா சேலத்துக்குள்ள கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாங்க. வெளியூரா இருந்தா கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம், டேமேஜ் ஆயிடும். இதே போல சூப்பரான வீடியோஸ்க்கு எப்பவுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்ல வச்சிருங்க. ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Okay, bye.